ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் ஆக்சியோனில் கிறிஸ்மஸ் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். கிறிஸ்மஸுக்கு நாள் கிடக்க நான் இப்போவே எல்லாம் Decoration பண்ணுறதுக்கு எல்லாம் போட்டுட்டாங்க. பார்ப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னண்டு. இது கேஸ்னோசத்துன்னு சொல்கிறத நான் ஏன் இதுக்கு இந்த பேர் இப்படி வந்தேன்னு தெரியலை. இதுக்கு பின்னால் என்ன ஹிஸ்ட்ரி என்ன வரலாறுன்னு தெரியல. நான் வாங்கி டெக்கரேட் பண்ண வடிவாக இருக்கும். கிறிஸ்மஸ் என்றாலே எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குமேண்டா எல்லாம் பார்க்க எல்லாம் சிவப்பு வெள்ளை பச்சை என்று கலர் கலராக வடிவாக இருக்கும். நான் போன முறை ஏற்கனவே எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டேன். இந்த முறை பார்ப்போம் என்ன மாதிரி என்ன எடுக்கலாமெண்டு. லெட்டர் பாக்ஸ் பார்த்தீங்களா என்ன மாதிரி இருக்குன்னு. இது குட்டி வீடு மாதிரி பனியெல்லாம் பெ பெஞ்சு இதாக இருக்கிற மாதிரி கிடக்கு. இதெல்லாம் எல்இடி லைட்டோடு இருக்குது. ஆனால் பார்க்க எல்லாம் கேக் மாதிரி இருக்குது. சில பேர் ஆட்கள் வந்து எடுத்துட்டு வேறு இடத்த எடுத்ததை கொண்டு வந்து இப்படி இடத்துல எடுத்து குழப்பி வச்சுட்டும் போயிருக்கணும். என்ன செய்கிறது? இது அந்த டிஃப்யூசர், இது அந்த சந்தன குச்சி மாதிரி அதில் கொளுத்தி வச்சா வாசம் வரும். இந்த பாக்ஸுக்கு இருக்கிறது மெழுகுதிரி. லெட்டர் பாக்ஸ் தான் கண்ணுக்கு ஊற்றுது பார்க்க பளிச்சுண்டு. சாண்டா க்ளாஸ் எதுவும் கிஃப்ட் வச்சுட்டு போவார். இது நாங்கள் வாங்கி இந்த குரோன் மாதிரி வாங்கி க வெளியில் கதவுல இல்லை உள்பக்கமாகவும் இல்லை வெளிப்பக்கமாகவும் வைக்கலாம், இல்லை சுவத்தில் கொழுவலாம். இது இந்த பூலானேஷண்டு ஸ்னோபால் மாதிரி. இங்கே இதெல்லாம் குக்கீஸ் மாதிரி. இங்கால என்ன கார்ட்ஸ் இருக்குது, க்ரீட்டிங் கார்ட்ஸ். இது கிஃப்ட்டு பேக் பண்ணுறதுக்கு ரிப்பன் எல்லாம் இருக்குது, கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. அப்படி நிறையா கிடக்கு. கலர் பண்ணுறதுக்கும் இருக்குது, கொலரியாஷ் பண்ணுறதுக்கு, கை வேலைகள் செய்கிறதுக்கு அதுகளுக்கும் இந்த சீக்வன்ஸ் மாதிரி எல்லாம் இருக்குது. ஸ்டாம்பு, ஹேர் பேண்ட் இருக்குது, லைட் செட்ஸ் இருக்குது, லெட். இதில் இருக்கிற சில லைட் வழியிலையும் டெக்கரேட் பண்ண பாவிக்கலாம், உள்ளுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு பாவிக்கலாம், ட்ரீக்கு பாவிக்கலாம். இப்போ பெரிய கார்டன் மாதிரி இருக்கிறவே கார்டனுக்குள்ளேயும் டெக்கரேட் பண்ணலாம் வச்சு வழியில்.
இந்த இதெல்லாம் லைட் போட்டிருக்கு. இந்த இதெல்லாம் வெளியில் கார்டனில் வைக்க வடிவாக இருக்கும். குட்டி குட்டியாக எல்லாம் பார்க்க ஆசையாக இருக்குது. கேக் மாதிரியே டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கு. இந்த எப்படி ட்ரீஸ் மாபிளில் இருக்கிறது வெளியில் வைக்கலாம். இந்த ஊருக்கு சைட்டில் கீழ் பக்கமாக அப்படி வைக்கலாம். இந்த பால்ஸ் சின்ன பிள்ளைகள் பார்த்தா வாங்கிடுவினம். இதெல்லாம் மினி பால்ஸும் இருக்குது. சிலது வந்து கண்ணாடி மாதிரி, சிலது வந்து மெட்டலில் இருக்குது. பச்சையும் சிவப்பும் தான் ஒரு வடிவு. மினி கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது டெக்கரேட் பண்ணபடியே. இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்குது, அப்படியே செட்டாக வருது. எத்தனை பீஸ்? எழுபது பீசஸ் இருக்குது. ஒம்பது யூரோ தொண்ணூற்றஞ்சு சதம். இது நல்லா அப்படி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸி. இப்படி பாக்ஸோடு வாங்கினேன். நான் தனித்தனியாக பாக்ஸ் வாங்கி முதல்ல வச்சுருக்கிறேன். ஸ்டார்ஸ் இருக்குது ட்ரீக்கு மேலே கொழுவுறதுக்கு. இதை குட்டி குட்டியாக ஹேங்கிங் பண்ணுறது. ப்ரௌனும் கோல்டும் வடிவாக தான் இருக்குது. கூடுதலாக எல்லாம் கேக்கு குக்கீஸு ஷேப்பில் இரு டிசைனில் இருக்குது, வடிவாக இருக்குது இந்த முறை. அப்பா எவ்வளோ பெருசு. டேபிள் கிளாத் இருக்குது, டேபிள் செட் இருக்குது. Disney Marvel glasses cup plates எல்லாம் இருக்குது. சில பேர் எடுத்துகிட்டு ஒரு இடத்த மாற்றி மாற்றி கொண்டு வந்து வச்சிருக்கணும். இது ஃபுல்லாக சாக்லேட், சுகர் கேன் இருக்குது, ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸ்ன்னு இருக்குது கீழுக்கு. இது வாங்குவோம்னு யோசிச்சு நான் அப்புறம் பார்ப்போம் என்ன மாதிரி.
இது கலோன்ட்ரியோட வரும். இது ஒவ்வொரு நாளைக்கு அந்த உள்ளுக்கு ஒவ்வொரு டிசைனில் கண்டோஸ் இருக்கும். சாக்லேட்ஸ் கண்டோஸ்ன்றா தான் சாக்லேட். நாங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு பிராண்டையே சொல்லி சொல்லி பழகிட்டுது. குக்கீஸ் டின்னுக்குள்ள இந்த ஷேப் டின் வித்தியாசமாக இருக்குது. ஓகே, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.